அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல்பிரகாஷ். இந்த போட்காஸ்ட்டில் நம்ம எதுன கேட்க போகிறோம் அப்படின்னா, கம்பராமாயணத்தை பற்றி, கம்பரோட திறமையை பற்றி, எதுக்காக கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு ஆரம்பித்து கம்பன் வீட்டு நாயை போல் கவிதையாக அது குலைக்கும் அப்படின்னு சொன்ன வரைக்கும் கம்பரை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். கம்பராமாயணத்தை முழுசாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ராமாயணத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் என்ன வித்தியாசன்றதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல ராமாயணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இதுதான் எபிசோட் நம்பர் 1, ராமாயணம். வடமொழியில் வால்மீகி முனிவரால் எழுதப்பட்ட ராமன் அப்படின்ற அரசனோட கதையை தான் நம்ம ராமாயணம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ராமன் அப்படின்ற அரசன் மனிதனாக பிறந்த விஷ்ணு பரமாத்மா, அதாவது விஷ்ணு பகவான். இன்றைக்கி நம்ம பெருமாள்னு கும்பிட்றோம் இல்லையா, அந்த கடவுள் தான் வந்து ராமன் அப்படின்ற மனிதராக பிறந்தார். எப்படிலாம் வாழ்ந்தார், என்னெல்லாம் அவர் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்றத பற்றி தான் ராமாயணம் ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. வடமொழி ராமாயணம் ரொம்ப பெரிதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ராமனுக்கு மகன்கள், அப்புறம் அந்த ஊர் மக்கள் ராமனை தப்பாக சொல்கிறது அப்படின்னு எக்கச்சக்கமாக அந்த கதை போகும். ஆனால் கம்பர் போர் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பராமாயணத்தை முடிச்சிடறாரு. எதுக்காக அவர் போர் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பராமாயணத்தை முடித்தார்? கம்பராமாயணத்துக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் உள்ள ஒற்றுமைகள் வேற்றுமைகள் என்னென்ன, எதுக்காக கம்பரை வந்து நம்ம இந்த அளவுக்கு புகழ்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த போட்காஸ்ட்டில் கேட்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல நம்ம ராமாயணத்தை பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அயோத்தி அப்படின்ற ஒரு ஊரை தசரதன் அப்படின்னு ஒரு ராஜா ஆண்டுகிட்டு வர்றாரு. தசரதனுக்கு 3 மனைவிகள், கோசலை, கைகேயி, சுமித்ரை அப்படின்னு. இவங்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் ஒரு முனிவர் கொடுத்த பழங்கள் மூலமாக கிடைச்ச குழந்தைகள் தான் ராமன், பரதன், லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன். தசரதனோட மனைவியான கோசலை அவங்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் ராமர். கைகேயியின் மகனாக பிறந்தவர் பரதன். சுமித்ரையின் மகனாக பிறந்தவர் லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன். அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர் யார் அப்படின்னா கூனி, இல்லை மந்தாரை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. முதுகு வந்து கூன் விழுந்த முதுகு, அதனால் வந்து கதையில் பொதுவாக அவங்க கூனி அப்படின்னு வர்ணிக்கப்படுறாங்க. இவங்க யார் அப்படின்னா கைகேயியோட வளர்ப்பு தாய். கைகேயி யாருன்னா தசரதனோட மனைவின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது பரதனோட அம்மா. இவங்களை சுற்றி தான் இந்த கதை வந்து ஆரம்ப காலகட்டம் போது குழந்தையா இவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ராமன் குழந்தையா இருக்கும்போது அவர் ஒரு அரச குலத்தை சேர்ந்தவர். அதனால் அவங்களோட விளையாட்டுகள் எல்லாமே வந்து அரசர்கள் போலவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அம்புகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அவங்களாம் விளையாடுவாங்களாம். அந்த அம்பு இன்னொருத்தவங்க மேலே பட்டு காயம் ஏற்படுத்துகிற போது அப்படின்றனால அம்புகள் இருக்க அந்த கூர்ப்பான பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து களிமண் உருண்டையை சொருவி வச்சுருப்பாங்களாம். எதுக்காக அப்படின்னா யார் மேலேயாச்சும் குத்திட்டா காயமாயிடும் அப்படின்றத தடுக்கிறதுக்காக. அவங்க அந்த அம்பெல்லாம் எய்து விளையாண்டுட்டு இருக்கும்போது கைகையோட வளர்ப்பு தாயாக இருக்கக்கூடிய அந்த கூனி மேலே அந்த அம்புகள் வந்து பட்டுடுது. அம்புகள் பட்டோன்னே அந்த கூனி ரொம்ப கோபம் அடைஞ்சு ராமனை வந்து திட்டுறா. அடுத்து நீ தான் ராஜாவை போகிறன்றனால நீ இந்த மாதிரிலாம் செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே ராமன் வந்து ரொம்ப பணிவா, இல்லை பாட்டி, இது வந்து தெரியாமல் விளையாட்டுக்காக பட்டுருச்சு, இந்த மாதிரி எங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி, இரு நான் உன்னை கைகேயிட்ட சொல்லி என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி கைகேயிட்டையும் போய் வந்து ராமன் இந்த மாதிரி தன்னை வந்து அம்பாலை வந்து நோகும்படி அடிச்சிட்டதா வந்து கூனி போய் சொல்கிறாங்க. அதுக்கு கைகேயி கண்டிப்பாக ராமன் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான், மற்ற மூவரை பற்றி எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக ராமன் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் கிடையாது, அதனால் நீ விளையாட்டுக்காக நடந்ததை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லி அந்த கூனியை வந்து கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ அந்த கூனி வந்து மனசில் கோபத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்றைக்காச்சும் நமக்கு ஒரு நாள் நேரம் கிடைக்கும், அன்றைக்கி வந்து நம்ம இவங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் கோபத்தை வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் விஸ்வாமித்ரர் அப்படின்ற முனிவர் தசரதோட அரசவைக்கு வருவார். தன்னோட யாகத்துக்கு அரக்கர்களால் தொல்லைகள் வரதாகவும் அந்த அரக்கர்கள்ட்ட இருந்து யாகத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வீரன் தேவைப்படுறதாகவும், நீ ராமன் அனுப்புனா நான் அந்த யாகத்தை நல்லபடியாக முடிப்பேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்லுவார். ஆனால் தன்னோட மகனை பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையை வந்துடும் அப்படின்றதுனால தசரதன் அதுக்கு ஒத்துக்க மாட்டார். இல்லை இந்த மாதிரி என்னால் என்னோடய மகனை பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி தசரதன் சொல்லிடுவார். அதனால் விஸ்வாமித்திரர் ரொம்ப கோபமாக அந்த இடத்த விட்டு கிளம்புவார். அப்படி அவர் கிளம்பும்போது எதிரில் தசரதனோட குருவான வசிஷ்டர் வருவார். வந்து என்ன நடந்துச்சு ஏதுன்னு கேட்டோன்னே, இல்லை இந்த மாதிரி நான் ஒரு யாகம் வளர்த்தேன், அந்த யாகத்துக்கு வந்து சில அரக்கர்களால் பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையை வந்து சரி செய்கிறதுக்கு அந்த அரக்கர்களை கொல்றதுக்கு ஒரு வீரன் தேவைப்படுறாரு. தசரதனோட மகனான ராமன் தான் வந்து உலகத்தில் சிறந்த வீரன், அதனால் அவனை அனுப்ப சொல்லி நான் கேட்டேன், ஆனால் வந்து தசரதன் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னோடனே, சரி விஸ்வாமித்திரர் ஒரு கோபக்கார முனிவராச்சே, அவரை வந்து சமாதானப்படுத்தணும்னு புரிஞ்சுக்கிட்டு வசிஷ்டர் நேராக தசரதன்ட்ட வந்து நீ வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடாதுப்பா, ஒரு நல்ல காரியத்துக்காக தான் அவங்க வந்து கூப்பிட்றாங்க, நான் நீ அனுப்பி வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட கோபத்தை தணிக்கிறதுக்கு வேண்டி நீங்கள் ராமர் மட்டும்தான் கேட்டீங்க, அவருக்கு துணையாக நான் லக்ஷ்மணனையும் உங்களுக்கு உடன் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் கன்வின்ஸ் பண்ணி விஸ்வாமித்திரர் கூட ராமனையும் லக்ஷ்மணனையும் அனுப்பி வைப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அந்த யாகத்தை பாதுகாத்துப்பாங்க. அந்த யாகத்தை பாதுகாக்கும் போது தாடகை அப்படின்ற ஒரு அரக்கியை வருவா. அந்த அரக்கியை வந்து ராமன் வந்து கொன்னுடுவார். தொடர்ந்து அவர்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த யாகத்தை அழிக்கிறதுக்காக நிறைய அரக்கர்கள்லாம் வருவாங்க. அந்த அரக்கர்கள் ஒரு ஒருவரையும் இவங்க தேடி கொன்னுவாங்க. அதில் மாரிசன் அப்படின்ற அரக்கன் வந்து ஓடி போய் மறைஞ்சு போயிடுவார் அந்த ஆள். ஸோ அவரை தவிர மீதி எல்லாரும் இறந்துருவாங்க. நல்லபடியாக யாகமும் முடிஞ்சிடும். ஸோ இவங்க தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு கல்லில் வந்து ராமனோட கால் படும். கால் பட்டோன்னா அந்த கல் வந்து அகலிகை அப்படின்ற பெண்ணாக வந்து மாறிடும். ஸோ அந்த அகலிகையை பற்றி ஒரு சின்ன பகுதி கம்பர் சொல்லியிருப்பார். அதை எபிசோட் நம்பர் 2 இல்லை 3 அதில் கேட்கலாம். இவங்க இந்த மாதிரி பாதுகாத்துட்டு இருக்கும்போது யாகம் நல்லபடியாக முடிஞ்சிடும். நல்லபடியாக யாகம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு ஒரு அறிவிப்பு வரும். ஜனகனோட மகளான சீதை, அதாவது ஜனகனோட மகளான ஜானகி, அவங்களுக்கு சுயம்பரம் நடக்கிறதாகவும் அதுக்காக சிவதனுசு அப்படின்ற வில்லை வந்து யார் வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜானகியை வந்து திருமணம் செய்து கொடுக்கறதாகவும் ஜனகன் ஒரு அறிவிப்பு கொடுத்துருப்பாரு. இது எங்கே நடக்கும் அப்படின்னா மிதிலை அப்படின்ற இடத்துல நடக்கும்.
ஸோ இந்த அறிவிப்பை கேட்டோன்னே விஸ்வாமித்திரர் ராமன் அங்கே அழைச்சிட்டு போவார். அப்போ வந்து ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் நடக்கும். அதை கம்பரோட வகையிலையும் வால்மீகியோட வகையிலையும் நம்ம தொடர்ந்து கேட்கலாம். அங்கே போவாங்க. அந்த சிவதனுசுவை யாராலையும் நகர்த்தவே முடியாது. ஆனால் ராமர் அதை உடச்சிடுவார். உடச்சிட்டு சொன்ன போலவே ஜானகி என்கிற சீதையை வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டு திரும்பி அயோத்திக்கு வந்துடுவாங்க. அயோத்திக்கு வந்தோடனே இலக்குவனுக்கு ஊர்மிளை அப்படின்ற பெண்ணையும், பரதனுக்கு மாண்டவி அப்படின்ற பெண்ணையும், சத்ருகனுக்கு சுபகீர்த்தி அப்படின்ற பெண்ணையும், ஸோ 4 பேருக்கும் 4 பெண்களை வந்து திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க. ஒரு நாள் ராமனை மன்னனாக்குனா என்ன அப்படின்ற முடிவு தசரதனுக்கு வரும். இந்த விஷயம் கேள்விப்பட்டு ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, ராமன் வந்து அரசராகிறது. ஸோ எல்லா மக்களும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து பரதனும் சத்ருகனனும் கைகேயியோட அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, அதாவது பாட்டன் வீட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த நேரத்தில் கூனின்றவங்க சரி இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கைகேயி கிட்ட போய் இந்த விஷயத்த வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ராமனை வந்து ராஜாக்க போகிறாங்க அப்படின்னு. அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, இந்த என்னோட முத்து மாலையை வந்து நீ அணிஞ்சிக்கோ, நீ எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்க, ராமன் வந்து ராஜா ஆகிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், அவன் ராஜா ஆவான்னு தான் நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தோம், எப்போ அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்பாங்க கைகேயி. ஆனால் கூனி வந்து சொல்லுவாங்க, அருமை மகன் பரதன் இருக்க, நீங்கள் ஏன் வந்து ராமனை வந்து இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, குடும்பத்தை நீ வந்து பிரிக்க பார்க்குறியா, பரதனும் எனக்கு புள்ள தான், ராமனும் எனக்கு புள்ள தான், என்ன ராமன் கோசல்யாக்காவுக்கு மகனாக பிறந்தான், பரதன் என் வயிற்றுல பிறந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து கூனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு தசரதன் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நீங்கள் மறந்துட்டீங்களா, அந்த சத்தியத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் என்னை வந்து உங்கள் அப்பா உங்கள் கூடவே அனுப்புனாங்க, திருமணம் முடிஞ்சு நீங்கள் போனாலும் என்னை எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் கூடவே வந்து துணையாக அனுப்பணும், என்னைக்காச்சும் யோசிச்சிங்களா இதை பற்றி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. என்ன சொல்கிற நீ, என்ன சத்தியம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ சொல்லுவாங்க, இல்லை உங்கள் அப்பா வந்து தசரதனுக்கு 3வது மனைவியாக உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அவங்க ஒரு சத்தியம் கேட்டாங்க உங்கள் வீட்டுக்கார்ட்ட, அதாவது தசரதன்ட்ட. என்ன அப்படின்னா, உங்களோட முதல் 2 மனைவிக்கும் குழந்தைகள் இருக்கே, அந்த குழந்தைகள் தானே உங்களுக்கு அப்புறம் ராஜாவும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து, இல்லை கைகேயி வயிற்றுல யார் பிறக்கிறாங்களோ அவங்கள தான் நான் ராஜா ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கன்னு கூனி கைகேயி கிட்ட சொல்லுவாங்க. இது நடந்தது எனக்கு தெரியாது, அதனால இதை பற்றி நான் கவலைப்படவில்லை அப்படின்வாங்க. இல்லை தசரதன் வந்து சொன்ன சொல்ல மீற மாட்டார், நீங்கள் இதை சொல்லி அவருக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா பரதன் வேறு ஊரில் இல்லை. எதுக்கு பரதன் ஊரில் இல்லாத நேரம் பார்த்து கரெக்டாக இதை வந்து தசரதன் வந்து சொல்லணும் எல்லாருக்கும். அப்போ தசரதன் வந்து உங்களுக்கு தெரியாது அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை என்னால் அந்த மாதிரி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கைகேயும் மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் விடாமல் கூனி வந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்லி, இல்லை நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து உங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க, நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க, நீங்கள் இந்த நேரத்தில் தான் தைரியமாக இருந்து உங்களோட காரியத்தை சாதிக்கணும். சரி உங்கள் அப்பா பண்ண சத்தியத்தை கூட விடுங்க, உங்களுக்கு 2 வரம் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா அப்படின்னு ஞாபகப்படுத்துவாங்க. என்ன வரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முறை போர் நடந்துகிட்டு இருக்கும்போது போரில் வந்து தசரதன் ஓட்டின தேரில் ஒரு அச்சாணி உடஞ்சிரும். அப்போ வந்து கைகேயி தன்னோட விரலை வந்து அச்சாணிக்கு பதிலாக வச்சு அந்த ரதத்தை தொடர்ந்து செலுத்தி அந்த போரில் தசரதன் ஜெயிக்க உதவி செய்வாங்க. அப்போ ரொம்ப தசரதன் மகன் வந்து உனக்கு வந்து நான் 2 வரம் தரேன், என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கைகேயி என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்போ வந்து வேணாம், எனக்கு எப்போ தேவைப்படுமோ நான் வந்து அப்போ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஞாபகப்படுத்துவாங்க கூனி. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 2 வாரம் தர வேண்டியிருந்து பேலன்ஸ் இருந்தது இல்லையா, ஸோ நீங்கள் வந்து அதை கேளுங்க, அதை கேட்டு வாங்குங்க. இன்னும் 2 வாரமா நான் என்னென்ன வரம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கைகேயி வந்து கூனிட்ட கேட்பாங்க. முதல் வாரம் பரதனுக்கு பட்டம் சுட்டுறது, ரெண்டாவது வாரம் ராமன் வந்து 14 வருடம் வனவாசம் செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை கேட்டோன்னே ரொம்ப கைகேயி குழப்பம் அடைஞ்சிருவாங்க. ஸோ என்ன இப்படிலாம் கேட்க சொல்கிற, ராமன் இல்லாமல் எப்படி வந்து தசரதன் இருப்பார், நாங்களாம் எப்படி இருப்போம் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒன்றும் புதுசாக கேட்கல, ஏற்கனவே உங்களுக்கு இருக்க வரத்தை தான் கேட்குறீங்க. இதன் மூலமாக தான் பரதனால் அரசாட்சி, இதனால தான் பரதனால் ராஜாவாக முடியும். பரதன் ராஜா ஆனால் தான் உங்களை நல்லா பார்த்துப்பான், ராமன் ராஜாவாக மாறினா அவங்க அம்மா கோசலையை தான் நல்லா பார்த்துப்பான். அதனால வந்து நீங்கள் வந்து பரதனை தான் வந்து அரசராக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கூனி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரொம்ப குழப்பத்தில் இருந்து சரி ஓகே கூனி சொல்கிறது தான் சரி, நாமளும் வந்து தசரதன்ட்ட இந்த 2 வாரத்தையும் கேட்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. அதனால் மன்னர் வர நேரம் பார்த்து, அதாவது தசரதன் வர நேரம் பார்த்து வீடெல்லாம் ரொம்ப அலங்கோலமாக இருக்கும். அவங்களே சரியாக மேக்கப்லாம் போடாமல் ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி உட்காந்துருப்பாங்க. தசரதன் வருவார், வந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன். அது என்னன்னா நம்ம ராமனை வந்து நான் அரசராக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அவனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தசரதன் சொல்லுவார். இவங்க அப்பயும் முகம் சோகமாக தான் இருக்கும். என்ன நீ தான் மற்றவங்கள விட நீ தான் ராமன் மேலே அதிகமான பாசம் வச்சிருந்த, நீனே இன்னைக்கு இப்படி சோகமாக இருக்கியே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை எனக்கு ஒரு கவலை, என் கவலை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. தசரதன் வந்து என்ன எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்க சொல்லியிருக்கேன், யார் என்ன கேட்டாலும் தர சொல்லியிருக்கேன், என்னோட மனைவியான நீ கேட்டு நான் தரமாட்டேனா, என்ன வேணும் கேளு, ஏன் இப்படி வந்து சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு கைகேயி சொல்லுவாங்க, எப்பவுமே எல்லா முடிவும் என்ன கேட்டுட்டு தானே எடுப்பீங்க, இப்போ மட்டும் ஏன் தனியாக முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இல்லை எப்படி இந்த முடிவு உனக்கு சந்தோஷத்தை தரும், இந்த முடிவை தான் நீனும் எடுப்ப அப்படின்றனால நம்பி தான் நான் வந்து எடுத்தேன். சரி அது போகட்டும், இந்த முடிவை பற்றி என்கிட்ட ஏன் நீங்கள் சொல்லல, அதுக்காக சொல்கிறதுக்காக தான் நானே நேரில் வந்தேன் அப்படின்னு சொல்லி தசரதன் சமாதானப்படுத்துவார். ஸோ அப்போ வந்து எனக்கு 2 வரம் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு. என்னது இது யார்கிட்டயோ கேட்குற மாதிரி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு, இல்லை எனக்கு நீங்கள் 2 வரம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி யாரும் எது கேட்டாலும் தர சொல்லியிருக்கேனே, உனக்கு இந்த வரம் தரமாட்டேன்னா கேளு அப்படின்னு. இல்லை எனக்கு அந்த ஏற்கனவே நீங்கள் தரேன்னு சொன்னால் அந்த 2 வரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கையை சொல்லுவாங்க. சரி என்ன தான் வரம் வேணும் கேட்டு தொலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கேட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, மறுத்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லுவாங்க. இல்லை, நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலை, உனக்கு என்ன வரம் வேணுமோ நீ கேளு அப்படின்னு சொல்லி தசரதன் சொல்லுவார். வரம் ஒன்று என்ன அப்படின்னா, பரதனுக்கு வந்து பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கணும். வரம் 2, ராமன் வந்து 14 வருடம் வந்து வனவாசம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னா தசரதனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. என்னடா அது இப்படிப்பட்ட வரத்தை வந்து கேட்டுட்டாலே கைகேயி, இவளுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப கோவப்படுவார். ஆனால் நீங்கள் கோவப்படுறதெல்லாம் புண்ணியமே கிடையாது, நான் கேட்ட வரத்தை நீங்கள் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து தந்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க வந்து வலியுறுத்துவாங்க. ஸோ அதனால சரி, நீ கேட்ட வரத்தை நான் தந்துடுறேன், ஆனால் எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு, ராமனை நானே நேரில் கூப்பிட்டு எப்போ நீ தான்ப்பா அடுத்து வந்து ராஜா, உனக்கு இந்த தேதியில் பட்டாபிஷேகம் பண்ணலாம் சொல்லிட்டேன், அப்படிப்பட்ட உன்கிட்ட போயிட்டு நான் திரும்பி உனக்கு ராஜா பட்டம் கொடுக்கல, நான் உனக்கு பதிலாக தம்பி தான் வந்து பட்டாபிஷேகம் எடுத்துக்க போகிறாப்புல, இந்த மாதிரி நீ வந்து 14 வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு இவங்க நேராக ராமனை கூப்பிடுவாங்க. ஸோ ராமனை கூப்பிட்டு இவங்க என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க அப்படின்றத தொடர்ந்து கேட்கலாம். இது கலாம் Tuition Center வழங்கும்
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்
பகுதி. நான் உங்கள் பிரகாஷ்.
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.